வணக்கம் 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 மக்களே. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஹெர்பல் ஹேர் ஆயிலோட தான் வந்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஹேர் ஆயில் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது உங்கள் ஹேரில் வந்துட்டு என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அது சீக்கிரமாக சரி பண்ணிடும். என்ன பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பொருள் தாங்க, அதுதாங்க கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்துட்டு ஒரு நாலு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க, இல்லைனா மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் ஹேரு பிளாக்காக, ஸ்ட்ராங்காக, திக்காக, அடர்த்தியாக, இன்னும் என்ன வேணாலும் சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சூப்பரான வந்து ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ நான் வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து தண்ணியே சேர்த்தாம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இதை வந்துட்டு நம்ம எண்ணெயில் ஊற்றி நம்ம நல்லா காய்ச்சி எடுக்க போகிறோம். வாங்க எப்படி காய்ச்சறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு இரநூறு எம்எல் இரநூத்தி ஐம்பது எம்எல் த எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சூடு ஏறினதுக்கு முன்னாடி நீங்கள் சேர்த்துருங்க. ஹெவியாக சூடு ஏறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எண் போட்ட உடனே பொரிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாது. லைட்டாக வெது வெதுன்னு ஆன உடனே நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே போட்டுருங்க. போட்ட உடனே உங்களுக்கு கலர் சேஞ்சிங் வந்து ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரம் வந்து அதை கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு பொரிஞ்சு க கருகி போயிடும். ஸோ சிம்மில் வச்சு நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நொர நொறையாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த பச்சை மாதிரி ஒரு டார்க்கு கலரில் வந்து வாரும். அந்த மாதிரி வந்துடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆயில் பாதிக்கு மேலே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹேரு செம சூப்பராக திக்காக அடர்த்தியாக வளருங்க. இது வந்து சரியான ஆயுர்வேத முறை கிடையாது தான். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே சிம்பிளாக ஈஸியாக பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுலேயும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து கிரே ஹேர் இருக்குது, எனக்கு செம்பட்டையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து இருக்கும். இப்போ ஆயில் வந்து ரெடி ஆகிடுச்சு, கொதியெல்லாம் அடங்கிருச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொதி அடங்கிருச்சு அப்படின்னா ஆயில் ரெடி ஆகிடுச்சு. ஒரு துணியை போட்டு உடனே வடிகட்டிடுங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு அந்த சக்கையில் எண்ணெய் வந்து குடிக்காமல் இருக்கும். இப்போ சூப்பராக பச்சை கலரில் செம்ம சூப்பரான எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டை என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் மொதல் அந்த ஆயிலில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஹேர் ஃபாலுன்றதே இல்லை. உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்தால் கூட இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் வந்து இருக்கும். உங்களுக்கு முடிப்புற செம்பட்டையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆயில் ஒரே ஒரு வாரம் மாத்திரம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடி கருப்பாகலை அப்படின்னா நான் இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறேங்க. இல்லைன்னா என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு கால் பண்ணி என்ன வேணாலும் திட்டலாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அடித்து சொல்லுவேன், இந்த ஆயில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தது தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye bye. Thank you for வாட்சிங்.